Tenth standard students half yearly examination twenty four நான் எழுதி முடிச்சுட்டுங்க. இங்கிலீஷ் எக்ஸாமினேஷனுக்கான ஒரு ஃபுல் ஆன்சருக்கு கிராமர் பார்ட்லேருந்து வொக்காபுலரிலேருந்து ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பேராஃப்ரேஸ்லேருந்து எல்லாம் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கும் உங்களுக்கு செவன் தேர்ட்டிக்கு ஒரு லைவ் இருக்குது, சோசியலுக்கு லைவ் இருக்குன்னா எப்படின்னு ஷோ பண்ணுறது நீங்கள் லைவில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, சோசியலுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போட்டுட்டு அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் எத்தனை மார்க் அப்படின்றது மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படின்றது மறக்காம எனக்கு கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸுக்கும் இங்கிலீஷ் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா, ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான். ஃபஸ்ட் வொக்காபுலரி பார்ட் செக் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் சி க்ளீனிங், செகண்ட் பார்த்துட்டிங்கன்னா option A capability, third one பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் பி டேப்பிங், ஃபோர்த்து பார்த்துட்டிங்கன்னா ஆன்டனிம்ஸு, ஆப்ஷன் ஏ பார்த்துட்டிங்கன்னா ஸ்மூத்து, ஃபிஃப்த் ஒன் பார்த்துட்டிங்கன்னா option C poor, sixth one பார்த்துட்டிங்கன்னா option B second strong, seven பார்த்துட்டிங்கன்னா option C sons in law, eight பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஏ டிஸ்ஸு, நைன் பார்த்துட்டிங்கன்னா option B magnetic resonance imaging, ten பார்த்துட்டிங்கன்னா option B ran out, eleven பார்த்துட்டிங்கன்னா option C house green house, twelve பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் சி அட்டு, தேர்ட்டீன் பார்த்துட்டிங்கன்னா option A has been working, fourteen பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் டி தோ. ஓகேங்களா, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த உங்களுக்கு டூ மார்க்ஸ் ஆல்மோஸ்ட் நீங்கள் எழுதியிருப்பீங்க, அது புக் பேக்கில் இருக்கிறது தான். அடுத்து இந்த அலிட்ரேஷன் வேர்ட்ஸு அதெல்லாம் நீங்கள் அப்படியே செக் பண்ணிக்கோங்க, என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா, இது அதுக்கெல்லாம் அந்த சிமிலி வரும், மெட்டஃபோர் வரும் அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, அந்த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் எல்லாமே. ஓகே, அப்புறம் அந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் கிராமர் பார்ட்லாம் இருக்குல்ல, சேஞ்ச் இன்டு அதர் வாய்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஆன்சர் எழுதியிருக்காங்க. You are inter you are requested not to use mobile phones here, இதுதான் ஆன்சரு. ஓகேங்களா, அப்புறம் பஞ்சுவேட்டு பஞ்சுவேட்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டபுள் கொட்டேஷன் போட்டுட்டு எம் வந்து கேபிட்டலில் போட்டுட்டு ஸ்டாப் பக்கத்தில் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு கொட்டேஷனை முடிச்சுட்டு சி செட்டில் ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. அப்புறம் சிம்பிள் சென்டென்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் பாருங்கள் பீயிங்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து ஹீ எடுத்துகிட்டு வ வரும் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்சை பொறுத்தவரை புக் பேக்ஸ் தான் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரோட் மேப் ஆல்மோஸ்ட் நீங்கள் எழுதியிருப்பீங்க. பேராகிராஃப் கொஸ்டின்ஸ் ஓரளவுக்கு ரிப்பீட்டர் தான் கேட்டிருக்காங்க. அந்த டெக்னாலஜி is the boom, அப்புறம் given account of large development. நம்ம கொஸ்டின்ஸ் அனலைசிஸ் பண்ணும்போது ரெண்டு கொஸ்டின்ஸ் படித்தாலே போதும்னு சொன்னேன், அதே மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா, அப்புறம் பாருங்கள் சேம் as அந்த figure of speech simile A A B B அது ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க என்னென்ன அப்படின்றது. அப்புறம் அப்புறம் செஷன் த்ரீல இந்த பேராகிராஃப் கொடுத்து கேட்குறது அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஆன்சர்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கிறீங்களா அப்படின்றத ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஓகேப்பா. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட் பொறுத்தவரை ஈஸி தான், நம்ம எப்படி எழுதணுன்றதை சொல்லியிருக்கோம், அது மாதிரி நீங்கள் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா spot the error, spot the எரரும் answer key இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? ஆன் எடுத்துகிட்டு வித்து போடணும், ஸோ எடுத்துடணும், ஷீப்னா எஸ்ஸை எடுத்துடணும், ஹேவ் எடுத்துகிட்டு ஹேஸ் போடணும். லாஸ்ட் ஒன் சேமஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெமரி போயம். மெமரி போயம் பொறுத்தவரை நீங்கள் எழுதியிருப்பீங்க. அப்புறம் பார்ட் ஃபோர் பார்ட் ஃபோர் பாருங்கள், அந்த பேரா கொடுத்து எழுதுறது இருக்கு இல்லையா, அதுக்கு ஆன்சர் கீ ஃபுல்லாக இருக்க மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். First one volcano is an opening in a planet, ஓகேங்களா? செகண்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா இதில் இந்த rate and intensity of eruption as well as composition of the magma determine the shape of the volcano அப்படின்றது. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த இதில் போட்டிருக்கோம் பாருங்கள், volcanoes are classified as active, dormant or extinct. Active volcanoes have an recent history. அந்த அந்த ஆன்சரு. ஃபோர்த் ஒன் பார்த்தி இரப்ஷன்லேருந்து அந்த ஆன் the sides வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஓவராலாக ஃபுல் கீ செக் பண்ணியாச்சு. இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மறக்காமல் செவன் தேர்ட்டிக்கு லைவ் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? Thank you.